இப்படி போனா இப்படி திரும்பினா நம்ம ஊர் வந்துடும்.
ஏண்டா டேய் அன்பு, நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கு போடுறானடா.
திருமணத்துக்குள்ள சாப்பாடு செய்ய போகிறான் போல இருக்குது.
அப்பா எங்க கல்யாணம் எங்க இருவருக்கும்?
டேய் தம்பி, டேய் கண்ணு முரளி, திருமணம்னு சொன்னேனே,
திருமணம் என்பது உண்மைதான்.
ஆமா, யாருக்கு?
திருமணம் யாருக்கு தெரியுமா?
எனக்கு மனவுக்கும்.
உனக்கு மனோக்குமா?
ஆ
உனக்கும் மரகதபுரி நாட்டு இளவரசி மரகத மாலாவுக்கு.
அப்பா போது நிறுத்துங்களப்பா. எனக்கும் மரகத நாட்டை ஆளக்கூடிய மாலாவுக்கு திருமணமா?
ஆமாண்டா.
என்னப்பா சொல்றீங்க? வாழ்ந்தால் மனோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. எனக்கு திருமணம் செஞ்சு வைக்க நீ யாருடா? மாமனா மச்சானா மானம் கேட்டவனே.
எடுவாளை ஆறாம்
என் வார்த்தையை கேட்கவும் மாட்டியா? என் பேச்ச கேட்கவும் மாட்டியா?
போது நிறுத்துங்களப்பா. வாழ்ந்தால் மனோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. ஒரு பொழுது அவளை விட்டு வரமாட்டேன்.
பல்லா
நான் போயிட்டு வரேன்
டேய் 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 முரளி, என்ன உன் உயிரே அந்த மனுவா தானா? இந்த பெற்றெடுத்த தந்தையின் வார்த்தை ஒருபோதும் கேட்க மாட்டாயா?
நிச்சயமாக.
இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? இப்படிப்பட்ட மகனை வளர்த்தான் என்று நாட்டு மக்கள் நினைத்தால் இந்த மா மன்னனை இழிவாக தூற்றுவார்கள். இந்த உலகத்தில் நான் உயிரோடு வாழ்வதை விட நான் இறப்பதே இறப்பதே.
அப்பா அப்பா ஐயோ அப்பா
ஐயா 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 வேப்பெல்லாம் எடுத்துக்கிறேன்.
டேய் விட்டா, டேய் விட்டா, நான் உயிரோடு வாழ மாட்டேன், நான் உயிரோடு வாழ மாட்டேன், நான் உயிரோடு வாழ மாட்டேன்.
அப்பா அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா.
விட்டா என்ன?
ஐயோ கம்முன்னு இருங்க, அவன் நின்னுட்டான்.
அப்பா இவனை ஒன்ன கொண்டு வருங்கப்பா, நீங்க இருக்க வேண்டும் உயிரோடு. அப்பா தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது. சின்ன சிறு வயதிலிருந்து தாய்க்கு தாயாக நான் உங்களைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் இந்த இடத்தை விட்டு வரவில்லை என்றால் இதே இடத்தில் உங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வீர்களா?
நான் கூற வார்த்தையை கேட்கவில்லை என்றால் உன்னுடைய தந்தை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது.
ஆகட்டும் அப்பா, உங்கள் வார்த்தைப்படி நான் வருவேன். மணமேடைக்கு வந்து அந்த மாலா கைத்தில் நான் தாலி கட்டுவேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா?
மாலையிட்டு தாலி கட்டும் தருணத்திலே அந்த பெண்ணின் முகத்தை நான் ஒருபோதும் பார்க்கவே மாட்டேன். தாலி கட்ட அடுத்த நொடியே வந்து விடுவேன் மனோ வீட்டுக்கு. மனோ
டேய் பார்த்தியாடா, மணவரைக்கு வருவானா, மணமேடையில் அமருவானா, தொட்டு தாலி கட்டுவானா, அந்த பெண் முகத்தை கூட பார்க்க மாட்டானா?
நீ கவலைப்படாதீங்க ஐயா.
டேய் அந்த மாலா,
மாலா முகத்தை பாருங்க, எப்பேற்பட்ட அழகு. உக்காந்துக்கிற பையன் கூட இந்த பாரு ஜிப்பு அவுத்துட்டு மூத்திரம் பெயரான்.
டேய் அந்த மாலாவின் முகத்தை பார்த்தா அவளை விட்டு பிரியவே மாட்டான்.
ஆமாங்க,
எனக்கு சட்டம் போடுறான்டா. நான் எத்தனை பேருக்கு சட்டம் போட்டுக்கிறேன்.
அந்த அழகை பார்த்த பிறகு இந்த எழுவு செவிடியா ஓடி எதுக்கு அவனுக்கு?
திருமணத்துக்கு ஏற்பாடு.
ஓ
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
வாட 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 வாட. திருமண ஏற்பாடு.
ஐயா வணக்கையா வணக்கையா வணக்கையா.
மணமக்கள் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க.
அனைத்தும் அனைவரும் வந்து கொண்டே இருக்கார்கள்.
வந்துட்டீங்களா?
மணமேடை ஏற்பாடு.
ஐயா
மணப்பெண்.
பொன்னாடு மணமகளே மயில் மவளே பாபா, உன் லெப்ட் காலை எடுத்து வை.
ம், பெண் அழைப்பு. ஏய்
ஆனா புதுப்பேர்
மணமகளே மயில் மவளே பாபா, உன் பீச காலை எடுத்து வைத்து வாவா. குடியிருக்கோ குலமகளே வா வா. இந்த குடும்பத்தை கூட்டி சவர
ஏய் ஏய்
யாரு பீச காலில் பாடாத, புற காலில் பாடு. டேய் சீக்கிரம்.
மாமனார் நீ உக்காந்துக்கோ.
ஏய் மாப்பிள்ளை அனுப்பு, மாப்பிள்ளை அனுப்பு.
மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார் மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ள பத்த அப்பா வரார் சாராய வண்டியிலே.
டேய் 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 பாத்துடா பாத்துடா.
பொண்ண பெத்த அப்பா வரான் பொட்ட வண்டியிலே.
ஏய் பொட்டி வண்டியில.
பொட்டி வண்டி, பொட்டி வண்டியிலே வட்ட. ஐயோ
ஆய் ரஞ்சிதா, நான் எங்க உக்காருண்ணா?
ஐயோ என் தாய் கம்னு ராணி மாய குடும்பத்தை கத்துருவான் பழகுதம்மா.
ஆய் எங்க உக்காருண்ணா? ஏய்
டேய் டேய்
குச்சி முட்டு வந்துக்கிற மாசு நடிக்குதே.
உட்கார போயிட்டோம், உட்கார போயிட்டோம்.
ஏய் எங்கடி நான் உக்காருண்ணா?
வாடா, என்ன ஏன்டா அவங்க கல்யாணம் படிக்கிறாங்க உள்ள போய் அவங்க என்ன உள்ள போய் அப்பா ராஜா டே கல்யாணம் பண்ணி வச்சு எப்பா டே கொஞ்சம் செடியிலே இருப்பா எப்பா, செடியிலே இருறா சாமி, கொஞ்சம் செடியிலே இருறா எப்பா டே.
டேய் டேய் பதமா புடிச்சு உட்கார வைடா. டேய் உட்காரடா.
செடியில என்ன செடியா?
ஐயோ கொஞ்சம் நல்லா நிதானத்திலே இருறா எப்பா டே.
ஏய் என்ன நடக்குதுங்க?
இல்லைங்க, அவர் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தாருல்ல, அதனால அவருக்கு அடிச்சல அடி
உடல் அயற்சி, உடல் அயற்சி, உடல் அயற்சி, வேற எதுவும் கிடையாது.
அப்படியா? சரி பொறுமையா கூட்டி வா, பொறுமையா கூட்டி வா.
அமர விட, அமர விட.
ஆமா உட்காரு உட்காரு.
டேய் கொண்டு வா, மணமகளை கொண்டு வா.
ஐயோ இந்த பக்கம் நவகரகம் மாரி திரும்பி உக்காடுறானே, என்ன கர்மமோ கல்யாணம் ஆகுமோ கர்மாந்திரம் ஆகுமோ
டேய் ஆடாப்பா மழை மழை
ஏய் மாலை எங்கடா மாலை? மாலை நிறைய மாலை இருக்கு பாருப்பா.
கர்மாந்திரமா போச்சுங்க.
ஏய் நடப்பது சுக சுப நிகழ்ச்சி, கர்மதுரா போச்சா?
ஐயோ,
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஊரு ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏய்
எங்க ஏன் அவளுக்கு ஒன்னும் இல்லாத திருவிழா
மாலை எங்க திருவிழாங்க, மாலை எங்கேயுமே கிடைக்கல.
திருவிழா. இந்த
சேகரகுப்பம் போற வழியில ஒரு சுடுகாடு இல்லை,
அடப்பா
சுடுகாட்டு எரிமேட்டில் ஒரு பூனை எரிஞ்சிருந்தது. அவன் மேல மலை போல மாலை வந்து சேர்ந்துருந்தது. வேஸ்டா தான் போதுன்னு ரெண்டு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
ஏண்டா இங்கேயே வந்த வாசிலேயே நம்ம நாடக ஏஜென்ட் இருக்காங்க ரெண்டு பேரு.
ஏண்டா
அருமையான மாலையெல்லாம் இருக்குது. ஏன்டா அங்க போன?
அதெல்லாம் துட்டு கொடுக்கணும், அது வேஸ்டா போறது.
சரி ஆகட்டும், சீக்கிரம்.
மட மடன்னு கல்யாணத்துக்கு முடியலன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
நேரம் நேரம் போகுதுடா.
அம்மா
ஐயரங்கடா, ஐயரங்க, ஐயரங்க.
ஐயர் வரலையா?
வரலையே.
ஐயர் செத்து போட்டாரு.
அடா பாவி, பையில எப்படி கல்யாணம்
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். நான்
நீ தரணும்.
கிணத்துல விழுந்துட்டான் பாரு, கை கொடுத்து காப்பாத்தலான்னு பார்த்தா ஐநூறு ரூபாய் கடன் கேட்பான்னு கல் எடுத்து மாட்டேன் மேலே போட்டு வாங்கிட்டு நல்லா நினச்சிக்கோ.
அடா பாவி,
ஐநூறு ரூபாய் கொடுத்த
ஐநூறு ரூபாய்க்கே கல்ல போட்டேன், அஞ்சு லட்சத்துக்கு என்ன செய்ய போறீங்க?
என்ன கேஜி ஆகுமோ? நம்ம நான் எதுவும் சொல்லலை. கலைவாணி தாயே,
ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
ஆமா, ஐயர் மொத்தம் உனக்கு தெரியுமா?
டேய் உனக்கு தெரியுமா?
எப்படா தெரியும்?
எங்க அப்பா கல்யாணம் பண்ண உடனே எங்க எங்க அப்பா செத்துட்டாரு.
ஆ
எங்க அம்மாவை கல்யாணம் பண்ண உடனே எங்க அப்பா ஏக்கத்துக்கு எங்க அம்மா பத்து வருஷமா போய் ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க.
பிறகு ஐயர் வீட்டுல.
எங்க அப்பா செத்து பத்து வருஷம் பொறுத்து தான் நான் பிறந்தேன். நான்
அப்ப ஐயரு உங்க அம்மாவா வச்சிருந்தாரா?
யோ ஏத்திரியா ஏத்திரியா கூத்து இந்த பாரு, நான் வாஜான்னு பாக்குறேன். நான் சத்தியமா நாடு என்ன வியாபாரம் ஊர் ஊரா
டேய் ஐயரே, டேய் டேய் எஜமாடா, டேய்
எப்படியா போய் அடா பொறி வைக்கிற பாடியா யாரு கேட்கறேன்? உன் அம்மா அம்மால உள்ள ஒரு தேங்காவை எடுத்து போய் விற்க எப்படியா பையன் ஒருத்த எங்க அம்மா பத்தி சொல்றேன் நீ
உள்ள உட்காந்துக்கிறாங்க.
டேய் ஒம்பால ஐயரு.
சரி அடங்க அம்மா ஒருத்த சூத்த அறுத்துடுவேன் நான். எங்க அம்மா பத்தி சத்தியமா கிடையாதுங்க. என் தாத்தா இருக்கிற ஊர் ஊரா எவனோ எனக்கு பொண்ணு கொடுப்பேன் நான் திராசா நான் சும்மா தானே உக்காந்துக்கிறேன்னா நடிப்பாங்க என்னை பார்த்து.
டேய் என்னதானே ஆச்சு?
எனக்கு ஒருத்த சாவடிச்சு போடுவேன் நான்.
சரி, என்னதான் நடந்தது?
ஐயரு கொம்பால
மாம்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பொறி வச்சு காணுங்கிறான் அவன். அவங்க சத்தியமா கிடையாதுங்க.
சரி, என்னதான் நடந்தது அங்க? அப்ப ஐயரு வச்சில்ல.
சத்தியமா ஐயர் எங்க அம்மா வச்சிருக்க. ஏங்க என் தாலி அறுக்கிறது இந்த மாதிரி ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுங்கிறாங்க.
ஆ ஆ கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலம்.
மந்திரம் என்னடா குத்திரி போட்டியாக்கிறான் அவன். ஓம் ஓம் மங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய் டேய்,
என்னடா?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
அனைவரும் வந்துட்டாங்க.
வந்து கல்யாணம் வந்துட்டாங்க.